வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களிலும், அதாவது ஆந்திர எல்லையோரம் மற்றும் வடவுள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோரத்திலையும், அதே போல கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்திலையும் நேற்றைக்கு நல்ல மழை. விட்டு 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 தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக பொழிந்தது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளிலையும் பொள்ளாச்சி சாரல் உடுமலைப்பேட்டை வரை எட்டியது. அதே போல ஒட்டுமொத்த வால்பாறையில் நேற்றைக்கு 15 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வரைக்கும் பொழித்தது. நேற்று முன்தினம், நேற்றைய காலை 8:30 மணியோட நிறைவடைந்து 24 மணி நேரத்தில். ஆனால் நேற்றைக்கு மழைப்பொழிவு பாதியாக குறையும்னு குறைஞ்சிருக்கும். இன்றைக்கு அதை விட குறைந்துடும். நேற்றைக்கு நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் அதை விட கூடுதல் மழைப்பொழிவாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் விடிய விடிய மழை. திருவள்ளூர் மட்டுமல்ல, ஆந்திர எல்லையோரம் எல்லாமே மழை தான். ஆந்திராவில் இதை விட கூடுதல் மழை எதிர்பார்த்த ஒன்று தான். இப்போ அதிகபட்சமாக செங்கல்பட்டு மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் 16 மில்லிமீட்டர். சென்னையை பொறுத்த வரைக்கும் Paris corner 39 millimetre, Manali 30 millimetre, Perambur 26 millimetre, Wimco Nagar 26 millimetre, மேலும் புழல் 25 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் 25 millimetre, Kolathur 23 millimetre, Chennai central 23 millimetre, Korattur 22 millimetre. மேலும் பார்த்தீங்கன்னா Manali new town 18 millimetre, Aminjikarai 17 millimetre, Tondiarpet 17 millimetre, ice house 16 millimetre, Valasaravakkam 15 millimetre, Anna Nagar மேற்கு 15 மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழைப்பொழிவு நேற்றைக்கு. Nerkundram 14 millimetre, Ambattur 13 millimetre, Adyar 12 millimetre, Egmore 12 millimetre, Valasaravakkam 11 millimetre, Kathivakkam 10 millimetre. அதற்கு கீழே 1 சென்டிமீட்டருக்கு கீழே தான் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. நிறைய இடங்களில் மழைப்பொழிவு. அதே போல் தருமபுரி மாவட்டத்திலையும் லேசான மழை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் வேங்கூர், அரியலூர் கேம்ப் ஆபீஸ், கடவனூர், மூங்கில் துறைப்பட்டு இதெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலமோர் 32 மில்லிமீட்டர், சுருளக்கோடு, இதெல்லாம் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் மழை. கிருஷ்ணகிரி, ஒசூர், சின்னார் அணைக்கட்டு, கெலவரப்பள்ளி அணை, சூளகிரி, KRP அணையெல்லாம் மழை. அடுத்தபடியாக மதுரை மாவட்டத்திலையும் சிட்டம்பட்டி, மதுரை வடக்கு, தல்லாகுளம், மதுரை விமான நிலையம் மழை, லேசான மழை. அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டத்தில் மங்களாபுரம், புதுச்சத்திரம், நாமக்கல்லில் மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு 26 மில்லிமீட்டர், வாலாஜா 13 மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் 12 மில்லிமீட்டர். மேலும் ராணிப்பேட்டை, பாலாறு அணைக்கட்டு, சோளிங்கர், பணப்பாக்கம் மற்றும் Ammur railway station, Walajah railway station எல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏற்காடு, சேலம் மாவட்டம் மழை. அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தில் தென்காசி மாவட்டம் குண்டாறு அணைக்கட்டு 44 மில்லிமீட்டர், செங்கோட்டை 18 மில்லிமீட்டர், அடவி நாயனார் கோயில் அணை 16 மில்லிமீட்டர். மேலும் தென்காசி கருப்பாநதி அணை, கடனாநதி செக்ஷனும் மழை. நீலகிரி மாவட்டத்தில் நடுவட்டம் 52 மில்லிமீட்டர், அவலாஞ்சி 39 மில்லிமீட்டர், தேவாலா 29 மில்லிமீட்டர் என்று மழை பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியார் 17 மில்லிமீட்டர், தென்பரநாடு 6 மில்லிமீட்டர், நிறைய இடங்களில் மழைப்பொழிவு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி 20 மில்லிமீட்டர், கேதண்டப்பட்டி 18 மில்லிமீட்டர், ஆலங்காயம் 14 மில்லிமீட்டர், மேலும் வாணியம்பாடி 11 மில்லிமீட்டர். திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் லேசான தூறல் நனைக்கும் மழை. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி 19 மில்லிமீட்டர், வல்லம் 14 மில்லிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் 14 மில்லிமீட்டர். இப்படி மழைப்பொழிவுகள். வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது கீழடுக்கிலும் இடையடுக்கிலும் மேலடுக்கிலும் இணைப்பை பெற்று தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருந்த அந்த அமைப்பு உள்ளே நகர்ந்தது நினைவிருக்கலாம். மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருப்பதும் இடையடுக்கில் நீடித்துக் கொண்டிருப்பதும் தனியாக பிரிந்து தற்பொழுது ஆந்திர பிரதேச கரையை ஒட்டியே நீடிக்கிறது. அது இன்றைக்கு அங்கே காற்றழுத்த தாழ்வு பகுதியை உருவாக்க இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக வேகமாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட ஒடிசா கடலோரத்தில் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இதனால மழை பொழிவு மேலும் தீவிரமடையும் வட மாநிலங்களிலே, தமிழ்நாடு தவிர்த்த வட மாநிலங்கள், தமிழ்நாடு தவிர்த்த அனைத்து மாநிலங்களிலும் தமிழ்நாட்டிலும் மழை இருக்கும். எங்கெங்கெல்லாம்னு பார்ப்போம். இன்றைக்கு மழை எங்கே எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஜென்ரலாக சொல்லுவோம், தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் காற்று வத்தாலே மழை கொஞ்சம் காற்று பகுதிக்கு காற்றாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை நேற்று முன்தினத்தை விட நேற்றைக்கு கொஞ்சம் தீவிரம் குறையும்னா குறைஞ்சிருச்சு. காரணம் என்னென்னா நிகழ்வு உள்ளே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அடுத்த நிகழ்வு உருவாக போகிறது அல்லவா? அப்போ மீண்டும் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடையும். இருந்தாலும் இரண்டு நிகழ்வு இருக்கு. ஒன்று மகாராஷ்டிராவை நோக்கி நகர்ந்து கொண்டு போகிற ஒரு நிகழ்வு, புதிதாக உருவாக போகிற நிகழ்வு தாழ்வு சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கு, தாழ்வு பகுதியாக இன்றைக்கு உருவாக போகுது. இருந்தாலும் காற்று இரண்டாக பிரிந்திருக்கு. மகாராஷ்டிரா நோக்கியும் குஜராத் நோக்கியும் கொஞ்சமும், கோவா கர்நாடகா நோக்கி கொஞ்சமும், கேரளா நோக்கி கொஞ்சமும் இருக்கு. அதனால கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு பெய்தது போல பெரிய மழை இருக்காது கேரளாவில். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் காற்று பகுதி, கணவாய் பகுதி, காற்று பகுதிக்கு இல்லை, கணவாய் பகுதி, நுழைவாயில், பொள்ளாச்சி, முக்கோணம் போன்ற பகுதிகளில், அதே போல் ஒட்டுமொத்த கன்னியாகுமரியிலேருந்து நீலகிரி, வால்பாறை உள்ளிட்ட பகுதி இங்கெல்லாம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு 15 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. அதுக்கப்புறம் 10ஆக குறைஞ்சி இப்போ இன்றைக்கு 5ஆக குறைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கும் மழை இருக்கும். இந்த நிகழ்வு தீவிரமடையும் போது மீண்டும் 8ஆக மாறும். ஆனால் சாரல் இருந்து கொண்டே இருக்கும். பெரிய அளவிலே முக்கோணத்திற்கு சாரல் வராது, ஆனால் சாரல் இருக்கும். நாளொன்றுக்கு 2-3 முறை நல்ல சாரல் வரும். இரவு நேரத்திலும் 2-3 முறை சாரல் வரும். ஆனால் பெரிதாக ஒரு பாதிக்கும் மழையோ அச்சுறுத்தல் மழையோ இயல்பு வாழ்க்கையை கெடுக்கும் மழையோ இருக்காது. ஆனால் திடீர் திடீரென்று சாரல் வரும். கடும் குளிர் நிலவும். தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் நுழையும் போது கடும் குளிரை, அதாவது கேரளாவில் பெய்துட்டு வர்ற காற்று அதிகமான மேகமூட்டங்கள் உருவாகுது. கணவாய் பகுதிகளில் மேகமூட்டத்தை உருவாக்குமே தவிர அது மழையாக மாறுவதற்கு மரங்கள் இல்லை. கணவாயில் மழையே இல்லை, வழித்தடம், அதாவது ஃப்ரீ ஓப்பன் ஸ்பேஸ். அதனால குளிரை மட்டுமே கொடுக்கும் கொண்டு வந்து. வெப்பம் கிடைத்தால் அது மழையாக மாறும். அந்த அளவிற்கு வெப்பம் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகத்தான். வெப்பம் கிடைக்கும் பொழுது கொஞ்சம் லேசான மழைப்பொழிவை மதிய மாலையில் கொடுக்கும், மதிய மாலையில் கொடுக்கும் வெயில் வந்ததும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையில் நேற்றை விட இன்றைக்கு குறைவான சாரல் இருக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். வால்பாறையில் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். நீலகிரிலையும் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். கன்னியாகுமரியில் ஒரு 3 சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மலை மறைக்கும் பகுதி கிழக்கு பகுதின்னு சொல்லியிருக்கோம், நினைவிருக்கலாம் உங்களுக்கு. மதுரை மாவட்ட வடக்கு பகுதின்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதியோட கிழக்கு பகுதி, அதில் கொஞ்சம் மழை இருக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் இடைப்பட்ட பகுதி, காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். இந்த மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி இடைப்பட்ட அந்த செவ்வக பகுதின்னு சொல்லுங்க, எடுத்துங்க. அதில் என்னென்ன மாவட்டங்கள் அடங்குன்னா திருச்சி மாவட்ட தெற்கு ஓரம், திண்டுக்கல் மாவட்ட மதுரை மாவட்ட எல்லை ஓரம், மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட புதுக்கோட்டை மாவட்ட எல்லை ஓரம் இருக்கும். இதில் என்ன ஒரு பொன்னமராவதி, துவரங்குறிச்சி, நத்தம் மற்றும் மேலூர், கொட்டாம்பட்டி, அப்படியே இந்த பிள்ளையார்பட்டி, காரைக்குடி இதெல்லாம் அடங்கும். இதில் ஆங்காங்கே மழை இருக்கும். இன்றைக்கு மாலை ஒரு சில ரொம்ப குறைவு தான், ரொம்ப பெரிய இல்லை, குறைவாக. அடுத்த மழை எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாய் நேராக இருக்கக்கூடிய டெல்டாவிற்கு மேகமூட்டம் மட்டும் மிரட்டும். இப்போ பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று தாராபுரம் வழியாக, மணப்பாறை வழியாக, கந்தர்வக்கோட்டை வழியாக திருச்சி தெற்கு மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக வரக்கூடிய அந்த மேற்கு காற்று மேகமூட்டத்தை மட்டும் உருவாக்கும். பெரிய மழை இருக்காது. அப்படி உருவானால் மிரட்டல் தூறல் இருக்கும். அடுத்தபடியாக எங்கே மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறிய அளவு மழை தான். இது வந்து மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை அறிவிப்பு அல்ல. வட உள் மாவட்ட வடகடலோர வட ஆந்திர எல்லையோரத்தில் கொஞ்சம் நல்ல மழை இருக்கும். அறுவடை செய்பவர்களுக்கும் உலர்த்துபவர்களுக்குமான முன்னெச்சரிக்கை இது. சேலம், நாமக்கலுக்கு வடக்கே சொல்லலாம். நாமக்கல் வடக்கு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், நீலகிரி, திருப்பூர் மாவட்ட வடக்கு ஓரம், ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலும் ஆங்காங்கே லேசாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, அன்னூர் உள்ளிட்ட பகுதியில் தூறல் வாய்ப்பு இருக்குது. அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் வடக்கு, துறையூர் உள்ளிட்ட திருச்சி மாவட்ட பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி ஒட்டுமொத்த பகுதி, அதாவது பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி பகுதி, ஆத்தூர் உள்ளிட்ட பகுதி, வாழப்பாடி உள்ளிட்ட பகுதி. அடுத்தபடியாக இதெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்குன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக பெய்யாது. இந்த இடத்தின் வழியாக மேகமூட்டங்கள் உற்பத்தியாகி அருகருகே பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கொஞ்சம் நல்ல பரவலான மழைப்பொழிவு தெரியுது. எந்த மழையாக இருந்தாலும் 5 சென்டிமீட்டருக்கு மேலே போகாது. 5 சென்டிமீட்டர் என்பது இப்போ அறிவிக்கப்பட்ட இந்த வட உள் மாவட்ட பகுதியில் ஏதேனும் ஒரு சில இடங்களில் 5க்கு கீழே 2, 3, 1 என்று மழை இருக்கும். பெரும்பாலும் கடலூர் மாவட்டத்திற்கு வடக்கேயும், அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே தான். அடுத்தபடியாக நாமக்கலுக்கு வடக்கே, ஆந்திர பகுதி, தெலுங்கானா வரைக்கும், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இமயமலை வரைக்கும் சொல்லலாம். பெரம்பலூர், அரியலூருக்கு வடக்கே இமயமலை வரைக்கும், உறுதியாக சொல்லப்போனால் கடலூருக்கு வடக்கே இமயமலை வரைக்கும் இடைப்பட்ட எல்லா இடங்களுக்கும் மழை தான். தமிழ்நாட்டிலே ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் மழை, நல்ல மழை இருக்கும். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கு. தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதி இது. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு தொடர்ந்து ஆந்திர பிரதேச, ஒடிசா கடலோரமே நீடித்து கொண்டிருக்கும் என்பதனால தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். அதனால தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று சாரல் இருந்துட்டு தான் இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இருக்காது. நாளை மாலையும் இந்த இடத்துல மழை இருக்கும். ஆக இன்றைய மழையில பாதியாக குறைஞ்சிரும் நாளைக்கு. காரணம் என்னன்னா, சிஸ்டமாக ஆந்திர பிரதேசத்திலிருந்து ஒடிசாவை நோக்கி நகரப்போகுது. புரியுதுங்களா? தீவிரமடைந்து ஒடிசாவை நோக்கி நகரும். அப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக தென்சீன கடற்பகுதியிலிருந்து ஹாங்காங் கடந்த ஒரு சிஸ்டம் வந்து செயலிழந்து வடகிழக்கு மாநில பகுதிக்கு வரப்போகுது. அதோட இணைஞ்சு மாத இறுதியில் கொல்கத்தா, மேற்கு வங்கம், அதாவது மேற்கு வங்கம் ஒடிசா இடைப்பட்ட பகுதி வழியாகத்தான் வட மாநிலங்கள் நோக்கி போகும். அதனால ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை மழை இருக்கும். கேரளாவில் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்றைக்கு பாதியாக குறையும். இன்றைய விட நாளைக்கு மிகவும் குறைந்துடும் நாளைக்கு. ஆனால் மழை பெரிதாக இருக்காது, இருந்து கொண்டிருக்கும் ஆங்காங்கே. வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில், ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மட்டும் மாலை இரவிலே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை இருக்கும். அது மிரட்டல் அதிகமாக இருக்கும், மிரட்டல் அதிகமாக இருக்கும். மேகமூட்டம் நிறையா இருக்கும், மேகத்துக்கு ஏற்ற மழை வராது, நிறைய மேகங்கள்லாம் திரளும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கு பெருசாக இருக்காது, மிரட்டல் மட்டும்தான், மேகமூட்ட வானிலை, குளிர்ந்த வானிலை மட்டும்தான். தெற்கு டெல்டாவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் ஒரு இடங்களில் மழை இருக்கும். மழைன்னு சொன்னால் ஆந்திர எல்லையோரம் தான் நல்ல மழை. ஆந்திர எல்லையோரம் தொடங்கி இமயமலை வரைக்கும், காஷ்மீர் வரைக்கும், வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும், கடலோரம், அரபிக்கடலோரம், கோவா, மகாராஷ்டிரா, மும்பை வரைக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், தெலுங்கானா எல்லாமே நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தொடர்ந்து வானிலை, அதாவது இந்த மாத இறுதியிலெல்லாம் எப்படி இருக்கும் அடுத்த அறிக்கையில் பார்ப்போம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மழை தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வந்து பார்ப்பதை மாற்றிக்கொள்ளுங்கள். வானிலை அறிக்கை உங்களுக்கானது. உங்களுக்காக 5 நிமிடம் செலவு செய்யுங்கள். இதன் மூலமாக அப்டேட் தெரிந்து பயிர் செய்திடுங்கள். நன்றி.